வேதத்தில் வாசிக்கிறோம் யோசபாத்தை பற்றி. அம்மோன் புத்திரரும் மோவாப் புத்திரரும் அவனை வந்து அவனுடைய ராஜ்யத்தை அழிக்கவும் அவனுடைய அந்த மக்களை கொல்லவும் வகை தேடிக்கொண்டு அதை அந்த ராஜ்யத்தை பிடித்தரணும்னு சொல்லி வராங்க. அந்த ஒரு சில பேர் ஓடி வந்து யோசபாத்திட்ட சொல்கிறாங்க, இத்தனை பெரிய ஒரு கூட்டம் உங்களுக்கு விரோதமாக வருகிறது, உங்களை அழிக்கிறதற்கு வகை தேடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் மனம் கலங்குறான். ஆனால் பாருங்கள், யோசேப்பாத்து ஒரு நல்ல வீரனும் கூட, அவன் நல்ல ஒரு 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 ராஜா, நல்ல ஒரு தெளிவான ஆலோசனை உள்ள ஒரு புத்தி உள்ள மனிதனாக அவன் இருந்தாலும் அவனுக்குள்ளே இப்படி ஒரு ஒரு போராட்டம் நம்மளை தேடி வருதே, என்ன செய்யலாம் அப்படின்னு அவன் முடிவெடுப்பது எப்படி எடுக்கான்னு பாருங்க. முதலாவது அவன் தன் படைகளையே திரட்டியோ இல்லை அதற்கு தயாராக ஆவதற்கு முன்பாக முதலாவது ஆண்டவரிடத்தில் அவன் திரும்புகிறான். யோசேப்பாத்து முதலாவது ஆண்டவர் இடத்துல திரும்பி அவன் என்ன அறிக்கை சொல்கிறான் தெரியுமா? அந்த மக்களுக்கு சொல்கிற வார்த்தை, எல்லாரும் உபவாசத்தோடு நம்ம கூடியிருந்து அவருடைய ஆலயத்தில் நம்ம ஜெபிப்போம், கர்த்தர் நமக்கு ஒரு வழியை உண்டாக்குவார், அவர் நம்மிடத்தில் வெளிப்பட்டார், நிச்சயம் இந்த போராட்டத்திலிருந்து இந்த யுத்தத்திலிருந்து நம்மளை பாதுகாப்பார் என்று அவன் ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைக்கிறான். யோசேப்பாத்து அந்த யோசேப்பாத்துடைய இருதயத்தை கர்த்தர் அறிந்தார். அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தன் மேலே அவருடைய பரிசுத்த ஆவி ஏவப்பட்டு அவன் தீர்க்க தரிசனமாக சொல்கிறான், நீங்கள் கவலைப்படாதீருங்க, நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க, யுத்தம் உங்களுடையதல்ல தேவனுடையது அப்படின்னு. எத்தனை பேர் விசுவாசிக்கிங்க? உங்களை பார்த்து நான் சொல்கிறேன், நீங்கள் இருக்கிற போராட்டம், பலவீனம், உங்கள் வீட்டில் சமாதானம் இல்லாமல் ஒரே பிரச்சனையாக இருந்து கொண்டு இருக்கிறதே, இதற்கு முடிவு இல்லையா அப்படின்னு நீங்கள் ஏங்கி கொண்டு இருக்கும்போது சத்துரு உங்கள் குடும்பத்தின் மேலும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் மேலும் ஒரு யுத்தத்தை பண்ணி கொண்டு இருக்கும்போது எங்கே விடுதலை கிடைக்கும், இதிலிருந்து விடுதலை எப்படி எனக்கு வரும், சமாதானம் வரும்னு நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கும்போது கர்த்தர் உங்களோடு இடைப்படுகிறார். யுத்தம் என்னுடையது, அந்த சத்துருவோடு நான் யுத்தம் பண்ணுவேன் என்று கர்த்தர் கட்டளையிடுகிறார்.